பிஜேபி இங்கே வந்து தமிழ்நாட்டில் கால் பதிச்சுன்னு இவங்களுக்கு ஒரு பெரிய பயம் இருக்குது. அந்த பயம்தான் காரணம், வேற ஒரு காரணமும் கிடையாது.
ஆட்சி மாற்றம் பண்ணி பார்ப்போமே, தமிழகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் பண்ணால் தானே எல்லா இதுவும் மாறும். புதுசாக ஆட்சி வந்தால் ஒரு ஏதோ ஒரு மாற்றம் உண்டாகுன்னு எல்லாம் எதிர்பார்ப்பு, அவ்வளோதான்.
சுத்தமாக சரியில்லை. எல்லாமே தான். கரண்ட் பில்லு அதிகமாகிடுச்சு, வீட்டு வரி, தண்ணி வரி.
ஃபஸ்ட்டு பிஜேபி இருந்தப்போ பரவாயில்ல, இப்போது காங்கிரஸ் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது.
ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க ஒவ்வொன்றுலையும்.
அண்ணாமலை வந்தால் நல்லாயிருக்கும்.
என்ன காரணம்?
அவருடைய பேச்சு, அவருடைய நம்ம நிறையா நடவடிக்கைகள் நல்லாயிருக்கும்.
டிஎம்கே பீரியடில் வந்தவங்க யாருமே வந்து இன்னும் வந்து பாதி கோரிக்கையோட இன்னும் வந்து நிறைவேற்றலை.
இந்த மக்கள் ஏழை கஷ்டப்படுறோம், என்னையும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம், கஷ்டப்படாமல் யாரும் இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணுறது, யாராவது வரணும், ஆனால் நல்ல உடைய கோரிக்கையாக தேர்ந்தெடுத்து மக்கள் செய்யணும்னு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம்.
இந்த முறை பிஜேபி அதிக வாரியான வாக்குகள் பெற்று அதிக தொகுதிகளை கைப்பற்றணும்னு என்னுடைய நம்பிக்கை.
என்ன காரணம் பிஜேபி வரணும்னு சொல்றீங்க?
என்ன காரணம்னா அவங்க கொடுத்த கோரிக்கை எல்லாமே வந்து நிறைவேற்றிருக்காங்க, மறு எலெக்ஷனுக்குள்ளே நிறைவேற்றிருக்காங்க. என்ன அது ஒரு முக்கியமான காரணம். இவங்க டிஎம்கே பீரியடில் வந்தவங்க யாருமே வந்து இன்னும் வந்து பாதி கோ கோரிக்கையோட இன்னும் வந்து நிறைவேற்றலை. என்ன அது அவங்களுக்கு சரியான ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்குது. அதை வச்சு பார்க்கும்போது பிஜேபி அதிக படியான ஓட்டுகள் வாங்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பிஜேபியை வந்து யாருமே எதிர்க்கல, பிஜேபி பற்றி பிஜேபியை பற்றி பேசவும் இல்லை. ஆனால் இப்போ வரக்கூடிய சமீப காலங்களில் வெறும் பிஜேபியை மட்டும் எதிர்க்கிறாங்களே, அது காரணம் என்னவாக இருக்கும்?
ம் அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட ஒரு கோரிக்கை. அவர் பார்த்தீங்கன்னா அவரோட அவர் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அதனால வந்து அவர் வந்துருவாரோன்னு ஒரு பயம் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்துருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி வந்து பிஜேபி எதுக்குது, அண்ணாமலையும் எதுக்குது, வேற ஒன்றும் காரணம் கிடையாது. அதுதான் காரணம். அண்ணா பிஜேபி இங்கே வந்து தமிழ்நாட்டில் கால் பதிச்சுன்னு இவங்களுக்கு ஒரு பெரிய பயம் இருக்குது. அந்த பயம்தான் காரணம், வேற ஒரு காரணமும் கிடையாது.
ஏன் பிஜேபி வந்து தமிழகத்தில் என்ன நடக்கும்?
பிஜேபி வந்தால் நிறைய மாற்றங்கள் நடக்கும். ஊழல் இல்லாத ஒரு அரசியல் வந்து கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா அதை தான் மக்கள் விரும்புகிறாங்க.
இப்போ நடக்கக்கூடிய ஆட்சி ஊழல் பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக அதுவும் அப்பட்டமாக வெளிப்படுத்தியாச்சு, அதுக்குண்டான பொறுப்பும் காமிச்சாச்சு. என்ன நிறைய ஊழல் அரசியல்வாதிகள் மேலே கைதும் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை விட என்ன வேணும்? எல்லாமே அப்பட்டமாக வெளியே வந்துருச்சு. இதில் ஒளிமுறை எதுவுமே இல்லை. அதனால் இது வந்து ஊழலான ஆட்சி தான் இது.
அப்போ இப்போ இருக்கக்கூடிய மக்கள் சிந்திச்சு செயல்படுவாங்கன்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக நியூ கமர்ஸ் எல்லாருமே மாறுவாங்க. ஏன்னா அதில் நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அதனால் இந்த முறை வந்து பெரிய மாற்றம் நடக்கும் அப்படின்னு திராவிட கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அடி விழும், கண்டிப்பாக நடக்கும்.
இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சார் சொல்கிறது, எல்லாம் வரேன் செய்கிறேங்கிறாங்க. ஆனால் வந்து சொல்கிறது ஓட்டு வாங்குறாங்க, வீடு வீடாக வராங்க, அரசியல் வராங்க, ஊரில் எல்லாம் ஊரில் முக்கிய தலைவர்லாம் வராங்க, நான் செய்கிறேன் முடிஞ்ச அளவு செய்கிறேங்கிறாங்க. நாங்களும் நம்பி ஓட்டு போட்டுடுறோம். கடைசியில் போய் பார்த்தா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாங்கிறாங்க. அடுத்து அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஆட்சி வரைக்கும் ஆள்றாங்க. ஆண்டுட்டு அப்புறம் என்ன அவங்களுடைய வயிற்று நிரப்பிட்டு அவங்களுடைய அவங்களுடைய ஜாதிச்சனம் தான் பார்க்குறாங்க. இந்த மக்கள் ஏழை மேலே கஷ்டப்படுறோம், என்னையும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம், கஷ்டப்படாமல் யாரும் இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணுறது, யாராவது வரணும், ஆனால் நல்ல உடைய கோரிக்கையாக தேர்ந்தெடுத்து மக்கள் செய்யணும்னு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம். யாராவது வந்து ஏழை மக்கள் நல்லா இருக்கணும். என்ன எங்களை என்னை பொறுத்தளவு கஷ்டப்படுறவங்க யாருமே கஷ்டப்படக்கூடாது, நல்லா இருக்கணும் எல்லாமே.
அப்படி நல்லா இருக்கணும், யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நம்ம அப்படி வெளிப்படையாக சொல்ல முடியாது சார் யாருன்னு ஒன்றுன்னு. மனசில் ஓட்டு போடுறோம், அவங்க வந்து இப்போ அரசியல்வாதிங்க அவங்களாவே தெரியணும். இப்போ வந்து கலைஞர் வந்தாங்க, எம்ஜிஆர் வந்தாங்க, விஜயகாந்த் கூட இருந்தார். அவர் இறந்தபோது விஜயகாந்த் வந்து தெரு தெருவா செலவு வைக்கிறாங்க, எல்லாமே அவர் மக்கள் மனசில் இடம் பிடிச்சவர். என்ன அதுமாரி வந்து நம்ம செய்யணும்னு நினச்சாங்க.
ஆனால் விஜயகாந்துக்கு அந்த மாரி செஞ்சாலுமே, ஆனால் இப்போ அவருக்கு யாருமே வாக்களிக்கலையே, அவரை கொண்டு வந்து உட்கார வைக்கலையே.
அது அப்படின்னு சொல்ல முடியாது சார், அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ விருதாச்சலத்தில் ஒரு தொகுதி நின்னார் அவர், வீட்டுக்கு வீட்டு பசு மாடு கொடுத்தாரு, மோதிரம் கொடுத்துருக்காரு. அவங்களுடைய மக்கள் அவங்கள அவர் ஆதரிச்சா இருந்தாப்புல, ஆனால் வெளிப்படுத்தலை மக்கள். ஆனால் நல்லபடியாக தான் பார்த்துட்டு இருந்தாப்புல. அந்த மாதிரி வரவங்க அரசியல்வாதிங்க நம்ம செய்யணும், எல்லாமே நல்லா இருக்கும்னு நினச்சவங்க செய்கிறாங்க. நம்ம வீட்டை நிரப்பணும் நிரப்பணும் நிரப்பிட்டு தான் போயிட்டுருக்காங்க. நம்ம என்ன சார் பண்ணுறது?
அண்ணாமலை வந்தால் நல்லாயிருக்கும்.
சரி, என்ன காரணம்?
அவருடைய பேச்சு, அவருடைய நம்ம நிறையா நடவடிக்கைகள் நல்லாயிருக்கு. அதில்
ஓகே. அப்போ தமிழகத்தில் தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்க?
ஒன்றும் சார் இல்லை, இலவசத்தை நிறுத்தினா கரெக்டாக இருக்குங்க.
ஓகே.
இலவசம் தேவையில்ல.
ஆ.
இந்த பஸ் பாஸு, பஸ்ஸு ஃப்ரீ இதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் தேவையில்ல.
இப்போ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, தமிழகத்தில் நாங்கள் ஆட்சி பண்ணும்போது நாங்கள் ஆட்சி யாரும் குறை சொல்லாத அளவுக்கு நடத்துகிறோம், அதனால் தமிழகத்தில் எங்களை தாண்டி யாரும் அரசியல் பண்ண முடியாதுங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம் அது நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம வேணாம்.
முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஆட்சி யாரும் குறை சொல்லாத அளவுக்கு நடத்துகிறோம், அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் நாங்கள் தான் ஆட்சியில் இருப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி
அப்படி ஒன்றும் பெருசாக தெ தெரில தலை. இந்த இதில் வந்து ஒன்றும் அந்தளவுக்கு தெரியல. ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க ஒவ்வொன்றுலையும்.
திடீர்னு இப்படி கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? தெரியல,
தெரியல. ஓகே. இப்போ தமிழகத்தில் நடக்கக்கூடிய அரசியல்கள்லாம் உங்களுடைய பார்வைக்கு எப்படி இருக்குது?
சுத்தமாக சரியில்லைங்க.
யார் சரியில்லைங்கும் போது எந்தெந்த விஷயம் நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லலாம்?
எல்லாமே தான். கரண்டு பில்லு அதிகமாகிடுச்சி, வீட்டு வரி, தண்ணி வரி, இது போல் தான்.
இப்போ வந்து மத்தியில் வந்து எப்படி யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
மோடிஜி மூணாவது முறையாக வர வாய்ப்பு உண்டுன்னு நினைக்கிறேன்.
நமக்கு என்ன நல்லது நடக்கணும், தமிழகத்தில் ஃபுல்லாக நல்லது நடக்கணும். யார் வராங்கன்னு பிஜேபி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மோடி தலைமையில் ஆட்சி நடக்குங்கிறாங்க.
இப்போ மோடியோடைய ஆட்சி நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். ஆட்சி மாற்றம் பண்ணி பார்ப்போமே.
ஆ.
தமிழகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் பண்ணால் தானே எல்லா இதுவும் மாறும்.
ஓகே.
பண்ணி பார்ப்போம். இந்த ஒரு தாட்டி பண்ணிடலாம்னு எல்லோரும் ஒரு அபிப்பிராயம்.
பாஜக தான் வரும்னு சொல்லுங்க.
பாஜக ஒரு அபிப்பிராயமாக இருக்குது.
ஓகே. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழகத்தில் இப்போ நான் அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய திராவிடம் எப்படி இருக்கு?
பண்ணுறாங்க, ஷூராக இறங்கல இன்னும்.
ஆ.
அங்கங்கே அது அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வந்து மூணு ஆண்டு வரையும்
மூணு ஆண்டு இது பண்ணியிருக்கிறாங்க. அது இது மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இது வரைக்கும் உங்களுடைய பார்வைக்கு எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு மூவ் ஆகிட்டு ஐம்பது பர்சன்ட் மூவ் ஆகிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக ஆட்சி வந்தால் ஒரு ஏதோ ஒரு மாற்றம் உண்டாகுன்னு எல்லாம் எதிர்பார்ப்பு, அவ்வளோதான் மக்களோட.
ஆனால் ஒரு ஸ்டாலின் சொல்கிறாங்க, ஆட்சி வந்து தமிழகத்தில் நாங்கள் தான் பிடிப்போம், வேறு யாரும் வர முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் ஆட்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆ
அதெல்லாம் பார்க்கும்போது
இல்லை, எல்லாம் சொல்கிறாங்க, பிடிக்கிறாங்க. எவ்வளோ இளைஞர்கள் வேலை இல்லாமலாம் இருக்கிறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க.
கண்டிப்பாக
ஆ டிரைவருங்க எவ்வளோ பேர் வேலை படிச்சுட்டு டிரைவர் வேலைக்கு வராங்க, எல்லாம் அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. படிக்கிறவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு வேணும். பெண்களுக்கு முத வேலைவாய்ப்பு அந்த கொடுக்கணும்.
தமிழக
இரண்டாவது வந்து பெண்களோட பாதுகாப்பு அதிகமாகணும், அதுதான் முக்கியம்.
கண்டிப்பாக
அது அந்த அரசியல் பண்ணுவாங்கன்னு மோடி தலைமையில் சொல்லி சொல்லி அண்ணாமலை சார் சொல்லியிருக்கிறாரு. பார்ப்போங்க, இந்த வருஷம் பண்ணி பார்ப்போம்.
நன்றி.
எனக்கு அதில் எந்த ஐடியாவும் இல்லை. நாங்கள் பெங்களூர் செட்டில்டு, இந்த பக்கம் எந்த ஐடியாவும் இல்லை.
ஓகே, பெங்களூர் சைடுங்கும் போது அப்போ அங்கே ஆட்சியில் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள்
ஃபஸ்ட்டு பிஜேபி இருந்தப்போ பரவாயில்ல, இப்போது காங்கிரஸ் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது.
ஓகே,
இப்போ வந்து இவங்க இருக்கிறதால எதுவுமே பண்ணல, பண்ணாத மாரி இருக்குது. புயலில் கூட எதுவும் பண்ணல போல். மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு இது பண்ணாங்க திமுகலேருந்து.
யார் பண்ணலன்னு சொல்கிறீங்க? ஓகே,
அதனால் அவங்க வந்தால் இந்த ஆட்சி நல்லா இருக்குமேன்றதுக்காக சொல்கிறேன்.
தமிழகத்தில் சொல்கிறீங்க.